நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி. வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும். காற்றும் இல்ல மழையும் இல்ல, ஆனாலும் வாய்க்காலை நிரப்பினீரே. காற்றும் இல்ல மழையும் இல்ல, வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. உடன்படிக்கை செய்து நடத்தி வந்தீர், மாறாமல் எப்போதும் காத்து கொண்டீர். உடன்படிக்கை செய்து நடத்தி வந்தீர், மாறாமல் எப்போதும் காத்து. வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை.
கைவிடாமல் விட்டு விலகிடாமல் நெருங்கின பாதையிலும் கூட வந்தீர். கைவிடாமல் விட்டு விலகிடாமல் வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றி நீர். வார்த்தையினால் நிறைவேற்றி நீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. வெட்கப்பட்ட தேசத்திலே கீர்த்தியும் புகழ்ச்சியும் ஆக்கினீரே. வெட்கப்பட்ட தேசத்திலே, திரும்ப பாடுவோம். வெட்கப்பட்ட தேசத்திலே கீர்த்தியும் புகழ்ச்சியும் ஆக்கினீரே. வெட்கப்பட்ட தேசத்திலே வார்த்தையினா நீ சொன்னதெல்லாம் கரங்களினா இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினா நீ சொன்னதெல்லாம் கரங்களினா இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும். நன்றி நன்றி சொல்வோம், ஒன்றும் குறையாமல் காத்திடும். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி. வார்த்தையினா நீ சொன்னதெல்லாம் கரங்களினா இன்று நிறைவேற்றி நீ. வார்த்தையினா நீ சொன்னதெல்லாம் கரங்களினா இன்று நிறைவேற்றி நீ. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை.
நன்றி சொல்லும்படி வந்திருக்கிறோம். ஒன்று கூடி வருகிற ஒரு முக்கியமான நோக்கம் வந்து சும்மா நன்றி சொல்லுது, அவருடைய காருண்யத்தை எண்ணி பார்ப்பது. நமக்கு இருக்கிற ஒவ்வொரு பாக்கியமும் ஆசீர்வாதமும் அவர் இரக்கமுள்ளவர், நல்லவர், காருண்யத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் என்பதை வெளிப்படுத்துகிறது. நீங்கள் அப்படி பார்க்குறீங்களா உங்கள் வாழ்க்கையை? உங்கள் வாழ்க்கையே அவருடைய இரக்கத்துக்கு ப்ரூஃப். நீங்கள் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதே அவருடைய இரக்கத்துக்கு ப்ரூஃப். உயிரோடு இருப்பதில் தொடங்கி சுகம் பலன் ஆரோக்கியத்தை பெற்றிருக்கிறதுல தொடங்கி ஆவிக்குரிய பாக்கியங்களை பெற்றிருக்கிறோமே, பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கே, நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னைக்கு என்ன இருந்தாலும் இயேசு இருக்கிறார், அவர் நம்பினா போதும். என்ன பிரச்சனை இருந்தாலும் பாவத்தை மன்னிக்கிறதுலேருந்து வியாதியை குணமாக்குறது வரைக்கும், கடலிருந்து வெளியே கொண்டு வரது என் என்ன இருந்தாலும் அவர் பார்த்து பாருன்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காரு. அந்த நம்பிக்கைக்காக நன்றி செலுத்து. நமக்கு அவர் கொடுத்துருக்க அந்த நம்பிக்கைக்காக நன்றி செலுத்துவோம். உலகத்தாருக்கு இல்லாத நம்பிக்கை நமக்கு இருக்குது இன்னைக்கு. ஒருபோதும் நம்பிக்கை இழக்க தேவையில்லை. நம்ம ஒருபோதும் நம்பிக்கை இழக்க தேவையில்லை. யாராக இருந்தாலும், எங்கேருந்து வந்தாலும், என்ன செய்திருந்தாலும், கடந்த காலம் எப்படி இருந்தாலும் நம்பிக்கை உண்டு. ஏனென்றால் இயேசு ஜீவிக்கிறார். இயேசு இருக்கிறதுனால நமக்கு நம்பிக்கை உண்டு, நமக்கு எதிர்காலம் உண்டு. இப்படின்ற ஒரு ஒரு இதுக்குள்ள கொண்டு வந்துட்டாரே. எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம், எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். எத்தனையோ மக்களுக்கு அதுவே தெரியல இன்னைக்கு. நாம் இந்த அறிவை பெற்ற மக்கள். ஆகவே நாம நம்பிக்கை இழக்கக்கூடாது. நன்றி சொல்லணும், நன்றி சொல்லணும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை சிருஷ்டித்ததுக்காக நன்றி, எங்களோட உயிரோட வச்சதுக்காக நன்றி, எங்களுக்காக உம்முடைய உயிரையே கொடுத்ததுக்காக நன்றி, எங்களை தொடர்ந்து உயிர் வாழ வைக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே, தொடர்ந்து எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்காக நன்றி. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அன்புள்ள பரலோக பிதாவே, இயேசு நாமத்தில் வருகிறோம். ஓ, இன்றைக்கு நீர் எங்கள் மத்தியில் இருக்கிறீர், அதற்காக நன்றி. உம்முடைய பிரசன்னத்துக்காக நன்றி. தூரமாய் பாவிகளாய் இருந்த எங்களை கழுவி சுத்திகரித்து நீதிமானாக்கி உம்மண்டை கெட்டி சேர வைத்திருக்கிறீரே. ஓ, உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள தைரியமாய் வர சொல்லுகிறீரே. நன்றி ஆண்டவரே. இந்த நேரத்திலும் உம்முடைய பிரசன்னத்தை நீர் தொடர்ந்து வெளிப்படுத்துவீராக. ஆவியானவர் மூலமாக உம்முடைய பிரசன்னம் இந்த இடத்தை நிரப்பட்டும். ஆவியானவரை உம்மை வரவேற்கிறோம். வாரும், எங்களை நிரப்பும், இந்த இடத்தை நிரப்பும். இயேசுடைய மகிமையை நீர் எங்களுக்கு உணர்த்தும், வெளிப்படுத்தும். திரும்பவும் அதை செய்யும் ஆண்டவரே. உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதியும்.
ஓ ஆவியானவரே, நீர்தாமே வல்லமையாய் கிரியை செய்ய வேண்டும். நீர் நிச்சயம் அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். ஒரு எதிர்பார்ப்புடன் நாங்கள் இந்த ஆராதனையில் கலந்து கொள்ளுகிறோம். இயேசுவினுடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென். தொடர்ந்து நம்முடைய நம்பிக்கையை நம்ம சொல்லுவோம். சொல்றதுல ஒரு பவர் இருக்கு. என் நம்பிக்கை நீர்தானே, என் நங்கூரம் நீர்தானே, நான் நம்பும் தெய்வம். இந்த பாடலில் நம்ம சொல்ல போகிறோம். அதை சொல்றதை லேசாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் வாயை திறந்து அதை சொல்லும்போது நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட நம்பிக்கை வர முடியும். ஆவியானவர் இங்கே இருக்கிறார். நீங்கள் உங்கள் வாயின் வார்த்தையோடு அவரோட ஒத்துழைப்பீர்கள். ஆனால் உள்ள இப்போவே உங்கள் உள்ளத்துக்குள்ள நம்பிக்கை எழும்ப செய்வார் தேவன். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் நம்பிக்கை எழும்பும். ஆவியானவர் அதை எழுப்ப செய்வார், எழும்ப பண்ணுவார். நம்புறோமா? இயேசுவை நம்புற வரைக்கும் நாம் கிவ் அப் பண்ணவே தேவையே கிடையாது. நமக்கு ஹோப் உண்டு, நம்பிக்கை உண்டு. என் நம்பிக்கை நீர்தானே, என் நங்கூரம் நீர்தானே, என் நம்பிக்கை நீர்தானே, என் நங்கூரம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே, நீர்தானே. பார்வோனை வென்றவரை துதிப்போம், எகிப்தியரை வென்றவரை துதிப்போம். பார்வோனை வென்றவரை துதிப்போம், எகிப்தியரை வென்றவரை துதிப்போம். ஆயிரம் பார்வோன்கள் வந்தாலும் எகிப்தியர் வந்தால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். ஆயிரம் பார்வோன்கள் வந்தாலும் எகிப்தியர் வந்தால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே, நீர்தானே.
கண்மாலையை பிளந்தவரை துதிப்போம், நீரூற்றை தந்தவரை துதிப்போம். கண்மாலையை பிளந்தவரை துதிப்போம், நீரூற்றை தந்தவரை துதிப்போம். பஞ்சம் பட்டினியே வந்தாலும் வறட்சிகள் என்றால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். பஞ்சம் பட்டினியே வந்தாலும் வறட்சிகள் என்றால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே, நீர்தானே. கல்லறையை பிளந்தவரை துதிப்போம், மரணத்தை வென்றவரை துதிப்போம். கல்லறையை பிளந்தவரை துதிப்போம், மரணத்தை வென்றவரை துதிப்போம். மரண இருளுள்ள பள்ளத்தாக்கின் சூழ்நிலைகள் வந்தால் பயமின்றி முன்னேறிடுவோம். மரண இருளுள்ள பள்ளத்தாக்கின் சூழ்நிலைகள் வந்தால் பயமின்றி முன்னேறிடுவோம். நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. நம்பிக்கை நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நங்கும் நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே, நீர்தானே. என் நம்பிக்கை நீர்தானே, என் நங்கூரம் நீர்தான், என் நம்பிக்கை என் நங்கூரம். ஓ, நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. திரும்ப நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே, நீர்தானே.
நீர்தானே. அவரை நம்பாம வேற யாரை நம்புறது? அவர் இல்லாம அவர்கிட்ட போகாம வேற எங்க போறது? அவர் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. அவர் இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையே கிடையாது. வாழ்க்கைக்கு அர்த்தத்தை தருகிறவரே அவர் தான். தொடர்ந்து அவர் ஆராதிப்போம். உயிரின் ஊற்றே நீயாவாய், உண்மையின் வழியே நீயாவாய். உயிரின் ஊற்றே உண்மையின் உறவின் பிறப்பே நீயாவாய், உள்ளத்தின் மகிழ்வே உறவின் பிறப்பே நீயாவாய், உள்ளத்தின் மகிழ்வே. நீரில்லா நாளாகுமா, நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? நீரில்லாத நாளெல்லாம், நீரில்லாத வாழ்வெல்லாம் எனது ஆற்றலும் நீயாவாய், எனது வலிமையும் நீயாவாய், எனது ஆற்றலும் எனது வலிமையும் எனது அரணும் நீயாவாய், எனது கோட்டையும் நீயாவாய், எனது நீயாவாய், எனது கோட்டையும் நீயாவாய். நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீர் இல்லாத வாழ்வெல்லாம், நீர் இல்லாத நாளெல்லாம் வாழ்வாகுமா? எனது நினைவும் நீயாவாய், எனது மொழியும் நீயாவாய், எனது நினைவும் எனது மொழியும் எனது மீட்பும் நீயாவாய், எனது உயிர்ப்பும் நீயாவாய், எனது மீட்பும் எனது உயிர்ப்பும் நீயாவாய். நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீர் இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? நீர் இல்லாத நாளெல்லாம், நீர் இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? நிறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே.
நிறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள், நீர் வந்தா சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தா சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. வனாந்திரம் வயல்வெளியாகுமே, பாழானது பயிர் நிலமாகுமே. வனாந்திரம் பாழானது பயிர் நிலமாகுமே. நீர் வந்தா சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. ஓ, நீர் வந்தா சூழ்நிலை முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே.
பலவீனம் பலனாய் மாறுமே, சுகவீனம் சுகமாய் மாறுமே. பலவீனம் சுகவீனம் சுகமாய் மாறுமே. நீர் வந்தா சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. ஓ, நீர் வந்தா சூழ்நிலை இப்பொழுதே மாறலாம். முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீ நிறைவே ஆவியானவரே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே வாருமே, நிறைவே வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே வாருமே, நிறைவே வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. ஓ, நீர் போதும், நீர் போதும், நீர் போதும், நீர் வந்தால் போதும், நீர் இருக்கிறீர் எங்க மத்தியில் இருப்பதனால் நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்க மத்தியில் இருக்கிறீர், அதை நம்புகிறோம். தொடர்ந்து உம்முடைய பிரசன்னத்தை உணர்த்தும். ஓ, நீர் தொடர்ந்து கிரியை செய்யும், வல்லமையாய் கிரியை செய்யும், வல்லமையாய் கிரியை செய்யும், எங்கள் உள்ளங்களில் கிரியை செய்யும், எங்களுடைய மனதில் கிரியை செய்யும்.
வசனத்தின் மூலமாய் கிரியை செய்யும், என்னுடைய வாழ்க்கையில் கிரியை செய்யும், என்னுடைய சூழ்நிலைகளை மாற்றும். இப்பொழுதே மாறிக்கொண்டு இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுதே மாறிக்கொண்டு இருப்பதற்காக ஸ்தோத்திரிக்குங்கள். இப்பொழுதே சுகவீனம் சுகமாய் மாறிக்கொண்டிருப்பதற்காக நன்றி என்று சொல்லுங்கள். இப்பொழுதே பலவீனம் பலனாய் மாறுவதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதே பாழாய் போன அந்த காரியம் அழகாய் மாறுகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் செயல்படுகிறீர், நீர் செயல்படுகிறீர். இங்க கண்ணுக்கு தெரியுதோ இல்லையோ, நீர் செய்து கொண்டிருக்கிறீர். அற்புதங்களை செய்து வருகிறீர். எங்களை மாற்றி கொண்டிருக்கிறீர், எங்களை முன்னேற வைக்கிறீர். ஆக்காக நன்றி செலுத்துகிறோம் தேவனே, நன்றி செலுத்துகிறோம். வரப்போகிற வெற்றிக்காக நன்றி செலுத்துகிறோம். ஓமை ஸ்தோத்தரிக்கிறோம். மீதி வேலை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொண்டு பார்த்துக் கொள்வீராக. இயேசுவினுடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.